தொடர் மழையால் பொள்ளாச்சி அருகே பாலாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் ஆழியாறை அடுத்துள்ள மலை அடிவாரத்தில் பாலாற்றங்கரையின் மையப்பகுதியில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் நீர்வரத்து அதிகரித்து கோவிலின் முன்பு உள்ள பாதையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. எனவே பாதுகாப்பு கருதி பக்தர்கள் கோவிலுக்குள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இன்று சனிக்கிழமை என்பதால் கோவிலுக்கு வந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் திரும்பிச் சென்றனர். இதனிடையே மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக கோவை, நீலகிரி மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் நாளை கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தமிழகம், புதுச்சேரியின் ஒரு சில பகுதிகளில் வரும் 2ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.